பாட்டி ஒரு நன்றி கெட்ட ஜென்மம், அது மட்டும் இல்லாமல் சரியான சுயநலவாதி அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. அட ஆமாங்க, சரியான சுயநலவாதி இந்த ஈஸ்வரி பாட்டி. தான் நினைக்கிறது நடக்கணும், தான் பையனை பற்றி மட்டும்தான் இவங்க அதிகமாக கவலைப்படுறது. ஆனால் பாக்கியா இவங்களுக்காக எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் பாக்கியாவை நினச்சி கொஞ்சம் கூட இவங்களுக்கு வருத்தமே கிடையாது. எப்போதுமே பாக்கியாவை கஷ்டப்படுத்துகிறதே ஒரு வேலையை வச்சுருக்கிறாங்க. இப்போது பாட்டிக்கு ஒரே முடிவு என்னென்னா, கோபிக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். பாக்கியா கிட்ட பேசி பார்த்தோம், பாக்கியாவும் பிடி கொடுத்து பேச மாட்றா. கண்டிப்பாக இவ வந்து கோபியை பார்த்துக்கிற போகிறதில்ல, கோபி கூட சேர்ந்து வாழ போகிறதில்ல. இதுக்கு நம்ம ராதிகா கிட்டேயே வந்து பேஸ் பேசலாம், ராதிகா வந்து கோபி கூட மறுபடியுமே வாழ சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகாவுமே வர சொல்கிறாங்க, மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டில் வந்து நான் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்புறாங்க. நீங்கள் மட்டும் தனியாவா போகிறீங்க, நானும் உங்களோட வரேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாக்கியாவும் கிளம்புறாங்க. அதெல்லாம் வேணாம், நான் ஒன்றும் சின்ன குழந்தை இல்லை, கோயிலுக்கெலாம் நான் தனியாகவே போவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை உங்களுக்கு உடம்பு வேறு சரியில்லை, நீங்கள் தனியாலாம் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செழியன் இருந்துக்கிட்டு நான் வேணா வரேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து கிளம்புறாங்க. ஆனால் யாருமே வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு வந்து விஷயம் புரியுது, பாட் அத்தை வந்து பொய் சொல்கிறாங்க, வேறு எங்கேயோ தான் போகிறாங்க, அதான் நம்மளெல்லாம் அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிளம்புறாங்க. இங்கே ராதிகாவுமே ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து பா பாட்டிக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் ரொம்பவே நல்லா தான் பாட்டி வந்து பேசுகிறாங்க. ராதிகாவையும் அவங்க குழந்தை எல்லாத்தையுமே வந்து விசாரிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாயிண்ட்டுக்கு வராங்க. இந்த மாதிரி இப்போது நீ மட்டும் தானே தனியாக இருக்கிற மயு கூட அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவுமே ராதிகா இருந்துக்கிட்டு ஆமாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா வந்து கேட்குறாங்க. இல்லை, கோபியோட நிலமை ரொம்பவே மோசமாக இருக்குது, அவனுக்கு ஆல்ரெடி உடம்பு சரியில்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. ஏகப்பட்ட பிரச்சனை வீட்டில், இனியா வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம் நான் ரீசெண்டாக பாக்கியாவை பார்த்தேன், நடந்த எல்லா விஷயத்தையுமே சொன்னாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ எல்லாமே தெரியுமா முன்னாடியே? ஆமாம் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே ஒரு மாதிரி தான் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக போயிட்டுருக்குது. இனியாவுக்கு ஏதோ நல்லபடியாக லைஃப் அமைஞ்சிடுதுன்னு சொல்லிட்டு தான் க சந்தோஷமாக இருக்குது. ஆனால் கோபியை நினச்சா ரொம்பவே எனக்கு மனசுக்கு வருத்தமாக இருக்குது. பாக்கியா கிட்டேயுமே நான் பேசி பார்த்தேன், எப்படியாவது அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வச்சிடணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து முயற்சி பண்ணேன். ஆனால் அது தோல்வியில் முடிஞ்சிருச்சு. பாக்கியா ரொம்பவே பிடிவாதமாக இருக்கிறா, கண்டிப்பாக கோபி கூட அவள் வாழவும் மாட்டா, கோபியை நல்லாவும் பார்த்துக்க மாட்டா. எனக்கு கோபியை நினச்சி ரொம்பவே கவலையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே ராதிகா என்ன சொல்கிறதுனே தெரியல. பாட்டிக்கு ஆறுதலாக வந்து பேசுகிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும், இதை நினச்சிலாம் நீங்கள் யோசித்து உங்கள் மனசை வருத்திக்கிறாதீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ராதிகா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், நீ தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஷயத்துக்கு வராங்க.
நீ மறுபடியும் கோபி கூட சேர்ந்து வா வாழலாமே, நல்லா இருக்குமே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம ராதிகா ஒரு மாதிரி ஸ்டன் ஆயிடுறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க, முடிஞ்சு போன கதையை பற்றி எதுக்கு மறுபடியுமே வந்து பேசுகிறீங்க, அதெல்லாம் வானா, எனக்கு அவரோட வாழ விருப்பமே கிடையாது சரிங்களா. நான் எப்போவோ என் முடிவை வந்து நான் மாற்றிக்கிட்டேன். முன்னே அவர் கூட வாழணும்னு சொல்லிட்டு ஒரு பிடிவாதமாக இருந்தேன். ஆனால் அவருக்கும் எனக்கும் செட் ஆகாது சரிங்களா. இதுக்கப்புறம் இதை பற்றி என்கிட்ட வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி முகத்தில் அடித்த மாதிரி நம்ம நம்ம ராதிகா வந்து பேசிடுறாங்க. இங்கே பாட்டிக்கு ஒரே அசிங்கமாகிடுது. ஆனாலுமே மறுபடியுமே ராதிகா கிட்ட வந்து பேசி பார்க்குறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருமா, நீயும் தனியாக தான் இருக்கிற, கோபியும் தனியாக தான் இருக்கிறான். என் மேலே நீ கோவத்தில் எதுவும் நீ சொல்ல வேணாம், நான் தான் உங்களை பிரித்தது, என் மேலே தான் தப்பு, ஏதோ அப்போ தெரியாமல் பண்ணிட்டேன், இப்போது நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் வானா வர்றதுக்கும் போனால் போகிறதுக்கும் என்னை என்ன நினச்சிங்க, எனக்கு கோபி கூட வாழ்கிறதுக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை சரிங்களா. நீங்கள் எத்தனை டைம் கேட்டாலும் இதுதான் என்னோடய பதில், தயவு செஞ்சு நீங்கள் கிளம்புங்க, இதை பற்றி பேச வேணாம், எனக்கு பிடிக்காத விஷயத்தை பற்றி இதுக்கப்புறம் என்கிட்ட நீங்கள் பேசாதீங்க, வேறு ஒரு ரீசனுக்காக பேசணுன்னா பேசுங்க, இதுக்கப்புறம் கோபிக்காக என்கிட்ட வந்து பேசாதீங்க எக்காரணம் கொண்டோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கிளியராக நம்ம ராதிகா வந்து சொல்லிடுறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்பவே அசிங்கப்பட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் அங்கே கோபியுமே வராரு. ராதிகாவை பார்த்ததுமே ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. ராதிகா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே நம்ம ராதிகாவும் பாட்டியும் பேசுகிறத நம்ம கோபி வந்து கவனிச்சிடுறாங்க. என்ன, எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசிகிட்டு இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபிக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. சரி நம்ம ராதிகா கிட்ட போயிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கிட்டேயுமே போயிட்டு பேசுகிறாங்க. என்ன ராதிகா, what a surprise, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல நீ இங்கே வருவ அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, சென்னையில் தான் இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம், ஒரு சின்ன வேலையாக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, நல்லா தானே போகுது லைஃபு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இங்கே ராதிகா இருந்துக்கிட்டு அதெல்லாம் எதுவும் இல்லை, நல்லா தான் போகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை அம்மா கிட்ட நீ பேசிகிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சது, என்னாச்சு, எதுக்கு அம்மா உங்க உன்னை மீட் பண்ணி பேசிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி வந்து கேட்குறாரு சந்தேகப்பட்டு. உடனே ராதிகா இருந்துக்கிட்டு எல்லாம் உங்களை நினச்சி தான் அவங்க ரொம்பவே கவலைப்படுறாங்க, நீங்கள் தனியாக இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, என்ன உங்கள் கூட மறுபடியுமே சேர்ந்து வாழ சொல்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட கோபிக்கு ரொம்பவே கோவம் வருது. அப்படி வந்து உன்கிட்ட பேசிட்டு போகிறாங்களா, அம்மாவுக்கு பைத்தியம் முடிச்சிருச்சு போல், இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, பாக்கியா கூட வாழணும்னு சொல்கிறாங்க, இப்போது உன் கூட வாழணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, அவங்க ஏன் தான் அப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட பேசுகிறாங்க. உடனே ராதிகா இருந்துக்கிட்டு சரி கோவப்படாதீங்க, அவங்களுக்கு வயசாயிடுச்சுல, அவங்களுக்கு உங்களை பற்றி தான் ரொம்பவே வருத்தம், கடைசி காலத்தில் உங்களுக்கு சப்போர்ட்டாக யாரும் இருக்க மாட்டாங்க, உங்களை பார்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க, மற்றபடி எதுவும் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சரி அந்த டாப்பிக்கை விடு, நீ சொல்லு, மயூ எப்படி இருக்கிறா, எல்லோரும் நல்லா இருக்கிறாங்களே, எந்த ஹெல்ப்னாலும் என்கிட்ட நீ தயங்காமல் கேளு ராதிகா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகாவுமே வந்து சரி எனக்கு டைம் ஆகிடுச்சு, நான் முக்கியமான ஒருத்தவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. எங்கள் வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப கோவத்தோட நம்ம கோபி இருந்துக்கிட்டு வராரு. வந்ததுமே இங்கே பாட்டியை தான் பிடிச்சி கத்துறாரு. அம்மா என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, என்ன நீங்கள் ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என்னடா நான் கோவிலுக்கு போயிட்டு இப்போ தான் சாமி கும்பிட்டு வரேன் வீட்டுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா பொய் சொல்லிட்டு இருக்காதீங்க, ஏன் இப்படிலாம் வந்து நடிக்கிறீங்க, நீங்கள் எங்கே போனீங்க, நீங்கள் யாரை பார்த்து பேசிட்டு வந்தீங்க, என்ன பேசுனீங்க எல்லாமும் எனக்கு தெரியும். ஆ உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது, என்ன நீங்கள் ரொம்பவே இப்போல்லாம் வந்து அசிங்கப்படுத்துகிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ என்ன நடந்துச்சு கோபி? இது எனக்கு எல்லாம் தெரியும் சரிங்களா, இதுக்கப்புறம் நீங்கள் எந்த விஷயமும் மறைக்க வேணாம். நீங்கள் ராதிகாவை பார்த்து தானே பேசிட்டு வரீங்க, அது எனக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம் இப்போ என்ன, அவ கே அவள் உங்ககிட்ட இதை சொல்லிட்டாள, அதான் என் மூஞ்சில் அடித்த மாதிரி உன் கூட வாழவே முடியாதுன்னு சொல்லிட்டாளே, அப்புறம் இதுக்கு உங்ககிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லணும், அவள் இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக வந்து பேசுகிறாங்க. ராதிகா மேலே எந்த தப்புமே இல்லை சரிங்களா, நான் தான் அவகிட்ட வந்து கேட்டேன், அவள் சொன்னா தப்பு எல்லாமே உங்கள் மேலே தான், எல்லா டைமுமே நீங்கள் தான் வந்து தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாரு. அப்படி நான் என்னடா தப்பு பண்ணேன், எனக்கு உன்னை நினச்சி ரொம்பவே கவலையாக இருக்குது, உன்னை பார்க்குறதுக்கு யாராச்சும் உன் கூட இருக்கணும், அப்போ தான் எனக்கும் நிம்மதியாக இருக்கும், என்னால் நிம்மதியாக தூங்கக்கூட முடியலை, எல்லாமே உன்னோட நினப்பு தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்ககிட்ட நான் கேட்டேன்னா எனக்கு ஒரு துணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, எனக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லை யாரு கூடயும் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ஏன் என்னை புரிஞ்சுக்கிற மாட்டேறீங்க, என்னோடய பிள்ளைங்க சந்தோஷமாக இருந்தால் போதும், அவங்க சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம், அதை பார்த்துட்டு நானுமே சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ வேணா பேசுவ, ஆனால் எனக்கு உன்னை நினச்சி ரொம்பவே கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி புராணத்தை ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எங்கள் பாட்டி அண்டு கோபி பேசுகிறத நம்ம பாக்கியா வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்குமே வந்து விஷயம் புரியுது. இப்படிலாம் நீங்கள் பேசுனீங்கன்னா ராதிகா என்னம்மா என்ன நினைப்பா, இல்லை பாக்கியா தான் என்ன நன் என்ன நினைப்பா விஷயம் தெரிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு யார் என்ன நினச்சாலும் எனக்கு கவலை இல்லை சரியா, என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்னு எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லைம்மா நீங்கள் பண்ணுறது எதுவுமே நல்லா இல்லை, ரொம்பவே கேவலமாக இருக்குது, தயவு செஞ்சு இதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது, அப்படி பண்ணிங்கன்னா அவ்வளோதான், நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக நம்ம கோபி வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அந்த டைமில் வீட்டுக்குள்ளே பாக்கியா வந்து வந்துடுறாங்க. பாக்கியா பார்த்ததுமே கோபியும் ஈஸ்வரி பாட்டியுமே ரொம்பவே ஷாக்காகி வந்து நிற்கிறாங்க. இப்போ எதுக்காக வந்து நீங்கள் அத்தையை வந்து திட்டுறீங்க, விடுங்க, அவங்க வயசானவங்க, அவங்க மனசுக்கு தோன்றதை அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டிக்கு இந்த முட்டாள் பாக்கியா வந்து சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இல்லை பாக்கியா, இவங்க பண்ணுறதெல்லாம் ரொம்பவே தப்பாக இருக்குது, ராதிகா ராதிகாவை என் கூட வாழ விடாமல் செஞ்சதே இவங்க தான், இப்போது ராதிகாவை வர சொல்லி எனக்காக அவகிட்ட பேசுகிறதெல்லாம் நியாயமா, அவள் மனசு கஷ்டப்படாத, அவளுக்கு ஒரு மனசு இருக்குதே, இவங்க வானா வரணும் போனால் போகணுமா, அவளும் மனுஷி தானே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். நான் கரெக்டு பாக்கியா, நீ தயவு செஞ்சு வாயை மூடு, எல்லாமே உன்னால தான், நீ மட்டும் மன்னிச்சு கோபியை வந்து ஏற்றுக்கிட்டா இப்போ வந்து நான் அந்த ராதிகா கிட்ட போயிட்டு கெஞ்சு கெஞ்சுவனா சொல்லு, நீயும் மனசை மாற்றிக்க மாட்ட, கல் நெஞ்சுக்காரியாக இருக்கிற, கோபி மேலே உனக்கு பாசமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீணா போன கோபிக்காக இந்த பாட்டி சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு, அத்தை உங்ககிட்ட நான் பல டைம் சொல்லிட்டேன், இதை பற்றி நீங்கள் என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் எனக்கு அவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்கிறாரு, உங்களுக்கு வேணால் அது பெரிய விஷயமா இருக் இல்லாமல் இருக்கலாம், எனக்கு வந்து அது மிகப்பெரிய விஷயம் சரிங்களா. என்னாலலாம் அவளை அவரை வந்து மன்னிச்சுலாம் ஏற்று அவர் கூட சகஜமாக வந்து குடும்பம்லாம் நடத்த முடியாது. நான் என் பிள்ளைங்களுக்காக தான் இனி வாழ போகிறேன். இதுக்கப்புறம் நான் பிஸ்னஸில் சாதிக்கணும், எனக்கு அந்த ஒரு மைண்ட் செட்டு தான், எனக்கு என்ன வாழ்க்கை, வாழ்க்கையே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு பாக்கியாவை பிடிச்சி திட்டுறாங்க. வர வர பாக்கியா உனக்கு ரொம்பவே திமிரு கூடி போச்சு, அத்தைக்கு ஒரு மரியாதை கொடி இல்லை, நீ தான் நீயா எதுனாலும் முடிவெடுத்துக்கிறது, இப்படி மரியாதை இல்லாமல் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கோபி இருந்துக்கிட்டு, நீங்கள் எதுக்காக எல்லாத்தையுமே கம்பல் பண்ணுறீங்க, அவங்களோட விருப்பம் சரிங்களா, நீங்கள் மற்றவங்க விஷயத்தில் தேவையில்லாமல் மூக்க நுழைக்காமல் இருந்தால் நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, கோபி நீயுமே இப்போல்லாம் ரொம்பவே மாறிட்ட, ஏன் இப்படிலாம் வந்து பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே ஒரு மாதிரி ஈஸ்வரி ரொம்பவே தப்பாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதனால் கோபி ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா அம்மா அம்மான்னு கூட பார்க்க மாட்டேன், அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கை ஓங்கிடுறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அடி கோபி, உன்னை பெற்றதுக்கு எனக்கு இதுக்கெல்லாம் இதெல்லாம் தேவைதான் அப்படின்னு பாட்டி ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே சும்மா நடிக்காதீங்கம்மா, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இப்படி நீங்கள் நடிக்கிறத வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோபி பிடிச்சி கத்திட்டு இருக்கிறாரு. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு, விடுங்க, நீங்கள் எதுக்கு இப்போ தேவையில்லாமல் ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அவங்க அப்படி தான் சொல்லிட்டு நல்லாவே தெரியும், அவங்கக்கிட்ட நீங்கள் எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியா மேலே பாட்டி இருந்துக்கிட்டு கோவத்தை காட்டுறாங்க. நீ வாயை மூடு பாக்கியா, நீ ஒன்றும் எனக்கு சப்போர்ட்டெல்லாம் வந்து பேச வேணாம், உன உன்னை பற்றியும் தெரியும், இந்த கோபியை பற்றியும் எனக்கு தெரியும், விடுங்க தயவு செஞ்சு என்ன, இதுக்கப்புறமும் நான் யார் விஷயத்துலையும் தலையிடலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன ஒரே சவுண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஜெனி செழியன் கூட வந்து கீழே இறங்கி வராங்க. என்னதான் ஆச்சு, ஏன் பாட்டி அழுதுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இங்கே பாக்கியா கோபிக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியலை. இங்கே பார்த்தீங்கன்னா கோபி இருந்துக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே செழியன் கிட்ட வந்து சொல்கிறாங்க. ராதிகாவை பார்த்து போயிட்டு அம்மா பேசிட்டு வந்திருக்கிறாங்க, அவ என்னை பற்றி என்ன நினைப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே ஜெனி செழியன் கூட வந்து பாட்டியை பிடிச்சி திட்டுறாங்க. ஏன் இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அவங்க நம்ம குடும்பத்தை பற்றி என்ன நினைப்பாங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணாதீங்க பாட்டி இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி செழியன் ரெண்டு பேருமே வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே பாட்டிக்கு ரொம்பவே அசிங்கமாக போயிடுது. இன்னும் யார் யார்கிட்ட போய் சொல்லணும் சொல்லுங்கள், நான் பண்ண விஷயத்த, என்னை அசிங்கப்படுத்துங்க, அப்போ தானே உங்களுக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் நீங்கள் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணவே இல்லை இல்லைம்மா இப்போ வரைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி இருந்துக்கிட்டு வந்து பேசுகிறாங்க. எனக்கு அப்படிலாம் தோணலை, நான் பண்ணுறது சரிதான், என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன், அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
ஆமாம், அப்பாவுக்கு கல்யாணமே ஆகலை. நீங்கள் வந்து அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. பேசாமல் நீங்கள் அப்பாவுக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து மூணாவது கல்யாணம் பண்ணி வச்சுருங்க. என்ன அப்பா வந்து நான் வாழ்க்கையில் நல்லா இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஜெனி ஜெலியன் இருந்துக்கிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், அது கூட நான் பண்ண தயங்கவே மாட்டேன். என்னடா உங்களுக்கு ரொம்பவே கிண்டலாக இருக்குதா? ஆ, எனக்கு கோபியை நினச்சா ரொம்பவே வருத்தமாக இருக்குது. நீங்களாம் கண்டிப்பாக வந்து கோபியை பார்த்துக்க மாட்டீங்க. நீங்கள் அவங்கவுங்க குடும்பத்தை பார்த்துக்குவீங்க. இந்த பாக்கியா பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு அவள் ஓடிடுவா. ஆனால் கோபிக்கு யார் இருக்கிறா? கோபி தனியாக அந்த வீட்டில் இருக்கிறான். எனக்கு ஃபுல்லாக அவன் நினப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்கிறாங்க. அம்மா, இந்த மாதிரி என்னை பாவப்பட்டு பார்க்காதீங்க. அப்படிலாம் தனியாக யாருமே வாழாமலாம் இல்லை இந்த உலகத்தில், சரிங்களா? நான் நல்லா தான் இருக்கிறேன், என் மனசும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி இருந்துக்கிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சும்மா எதுனாலும் சமாளிக்காத கோபி, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க பாட்டி. தயவு செஞ்சு இந்த இந்த பிரச்சனையை இதோட விட்டுருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியுமே இதை வச்சு பாக்கியா கிட்ட பேசுகிறதோ ராதிகா கிட்ட பேசுகிறதோ அப்படி வச்சு பண்ணீங்கன்னா அவ்வளோதான், என்னோட இன்னொரு முகத்தை நீங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கும். அம்மான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து நான் ஒரு லிமிட்டாக தான் நடந்துக்கிறேன், எவ்வளோ கோவம் வந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன், ஆனால் எல்லா டைமும் அதே மாதிரி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம கோபி வந்து பேசுகிறாங்க. பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே பாட் பாக்கியா இருந்துக்கிட்டு அத்தை ஏன் அப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பேசிட்டு அவங்களோட வேலையை பார்க்க போயிடுறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு ஏதோ எல்லா பேரும் பேசுகிறத நியாயம் மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க, என்னை பற்றி யோசிக்க மாட்றாங்க, என் மனசில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேனத்தனமாக இங்கே பாட்டி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த ஈஸ்வரி பாட்டி திருந்தவே வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோட நடக்க போதுங்க. வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.